ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று சரியாக தேய்பிறை அஷ்டமியில் உன்னுடைய கண்களில் இந்த கருப்பண்ணசாமி நான் பட்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக ஒருவர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய உதவியை நான் பெற்றுத்தரப் போகிறேன். நான் சொல்கின்ற இந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடப் போகின்றார்கள். உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் யாரிடத்திலிருந்து எப்பொழுது உனக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் செல்லமே, இதுவரை எத்தனையோ மனிதர்களையெல்லாம் உதவிகள் செய்வார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாற்றங்களை அதிகமாக கண்டுவிட்டாய். அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இந்த நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் செல்லமே நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். அதற்கு இன்று நீ தயாராகவும் இருக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ கஷ்டப்பட்டதும் எதுவுமே கிடைக்காமல் பொறுமையாக இருந்ததும் இன்றைய நாளுக்காகத்தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இன்று இந்த கருப்பனது வாக்கினை நீ முழுமையாக பொறுமையோடு கேட்க வேண்டும். என் தங்கமே, இன்று உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் ஒவ்வொன்றாக உன்னை பின்தொடர்ந்து வந்து கிடைக்கப் போகின்றது. கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அதிகமாக நீ சந்தித்து விட்டாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்தான் உன்னுடைய கைகளிலே வந்து கிடைக்கப் போகிறது. இன்று தேய்பிறை அஷ்டமியில் உன் வாழ்க்கையில் சில அற்புதங்கள் நடக்கும். அதன் பிறகு என் குழந்தையே, நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் ஒருவர் உனக்கு தானாக உன்னை தேடி வந்து செய்து கொடுக்கப் போகிறார்கள். என் செல்லமே, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். என் பிள்ளையின் மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன் வாழ்க்கையில் உன்னிடத்தில் நடக்கின்ற விஷயங்களும் உனக்கு சரியானதாகத்தான் இருக்கின்றதா என்பதையெல்லாம் சற்று சிந்தித்து பார்த்து நீ எனக்கு பதிலினை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பன் உன்னை தேடி வருவதால் உனக்கு நன்மைகள் இருந்தால்தானே மீண்டும் மீண்டும் நானே உன்னை தேடி வர முடியும். இல்லை என்றால் இந்த அப்பனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை என்ற உன்னுடைய எதிர்மறையான வார்த்தைகள்தான் என்னுடைய காதுகளிலே கேட்கும். என் செல்லமே, உன்னுடைய வார்த்தைகள் இந்த karuppan உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையும் நடத்தி கொடுக்கவில்லை, எந்த ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கவில்லை, எந்த பாதுகாப்பையும் கொடுக்கவில்லை என்று இருக்குமானால் இந்த karuppan நான் நிச்சயமாக உன்னை விட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, இந்த கருப்பனின் முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா?
என் செல்ல குழந்தைகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது, உன்னுடைய நேரத்தை போக்குவது அல்ல. இதையெல்லாம் நீ எனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும். அப்பனே, சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு எனக்கு கொஞ்ச நேரம் காலம் கொடுங்கள் என்று நீ கேட்பாயானால் சரியாக சிந்தித்துவிட்டு நீ எனக்கு நல்ல பதிலினை சொல்ல வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று நிச்சயமாக நீ சொல்வாயானால் உன் வாழ்க்கையில் இதைவிடவும் அதிகமான நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த karuppan உனக்கான முயற்சிகளில் இறங்கி அத்தனை நன்மைகளையும் நல்ல வாய்ப்புகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் செல்லமே, என் மீது நீ உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்றால் அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டுமல்லவா? இந்த karuppan எப்படி உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேனோ அதுபோல நீயும் என் மீது நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சரியானதாக இருக்கும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். இதையெல்லாம் முதலில் நீ நம்பினால்தானே இதுவெல்லாம் உன்னை வந்து சேரும். நீயோ வேண்டுமென்றோ வேண்டாம் என்றோ ஏனோ தானோ என்று இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ளவும் முடியாது அல்லவா? அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு அவ்வளவு எளிதாக நடந்து விடாது. இதையெல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்ற இந்த மனநிலை உனக்கு மாற வேண்டுமென்றால் தெய்வத்தின் மீது நம்பிக்கை உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். தெய்வத்திடம் நீ சரணடைந்து விடு என்று நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை. உன் மனதிற்குள் நிச்சயமாக தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். என் செல்லமே, தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையானது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். உன்னை எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் உடனடியாக மீட்டெடுக்கும். பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் தாங்குகின்ற என் பிள்ளைக்கு இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற ஒரு பிடிப்பினை அதிகமாக்கி கொடுக்கும். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வும் கிடைக்கும். எதுவெல்லாம் உனக்கு கஷ்டங்கள் என்று எண்ணி நீ வருந்தி கொண்டு இருந்தாயோ அதுவெல்லாம் சந்தோஷமான சூழ்நிலைகளாக நிச்சயமாக மாறிவிடும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் இருக்கும், இல்லை என்று நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் சொல்லவில்லை. ஆனால் அதையெல்லாம் இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் அனுபவித்து வந்து இருக்கிறாயா? இன்று நேற்று நீ கஷ்டங்களை காணவில்லை. பல காலங்களாகவே உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
என் செல்லமே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையில் இல்லை என்றால் மனிதர்கள் ஒரு நாளும் பக்குவப்பட்டு விட முடியாது. நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பக்குவப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நம்ப வேண்டும். இதையெல்லாம் நீ நம்பினால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தது நன்மைகள் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள். இதுவெல்லாம் தெய்வ நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே மேலும் மேலும் நன்மைகளாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், நல்லதாகவும் நடக்கும். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து உனக்கான அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் திறமைகள் நிறைய இருக்கின்றது. நீ திறமை இல்லாத குழந்தையாக இருப்பாயானால் ஒருபொழுதும் இந்த karuppan உன்னை தேடி வந்து பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். சரி, இவர்களால் முடியாது, இவர்கள் செய்ய மாட்டார்கள், இவர்களுக்குள் நம்பிக்கையே இல்லை என்று சொல்லி அப்படியே விட்டுவிட மாட்டேன். karuppan எப்பொழுதும் உன்னிடத்தில் நல்ல நம்பிக்கையை தரத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் உன்னால் முடியும், நீ நம்பிக்கையோடு செய், உன்னால் மட்டும்தான் இதை சிறப்பாக முடிக்க முடியும் என்று உன்னிடத்தில் இந்த karuppan ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் உன்னை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இதுவரை உன் வாழ்க்கையில் உன்னுடைய பயணம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் எதை நினைத்தும் வருத்தப்படாமல் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் இந்த கருப்பண்ண சாமியின் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே செல். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, இன்று உனக்கு உதவிகளை செய்ய போகின்றவர் யார் தெரியுமா? மனிதர்கள் அல்ல, தெய்வம்தான் என்பதை உணர்ந்து கொள். அதுவும் சிவபெருமானின் அம்சமான கால பைரவர்தான் இன்று உனக்கு உதவிகளை செய்ய போகிறார். அதனால் இன்று நீ நிச்சயமாக கால பைரவரை வணங்கிவிட வேண்டும். அதோடு உன் வீட்டில் இருக்கக்கூடிய கால பைரவரின் அம்சமான நாய்களுக்கு நல்ல உணவினை நீ படைக்க வேண்டும். என் செல்லமே, உன் வீட்டில் வறுமை நீங்கி வளம் பெருக வேண்டுமென்றால் கால பைரவருக்கு நீ விளக்கேற்றி வழிபட வேண்டும். நீ கால பைரவருக்கு 11 தீபங்கள் ஏற்றி வழிபட்டாயானால் உன்னுடைய கடன் பிரச்சனைகள் நீங்கும், உன்னுடைய பயம் அகலும், எதிரிகள் தொல்லை இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. என் அன்பு குழந்தையே, கால பைரவருக்கு நீ பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டாயானால் நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். இன்று இதை சரியாக செய்துவிட்டால் நிச்சயமாக இவர் உன்னை ஆசிர்வதிக்காமல் சென்று விட மாட்டார். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை சிறப்பாக நடத்தி கொடுப்பார். என் பிள்ளையே, எதை வேண்டி நீ நிற்கின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் காலபைரவர் நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுப்பார் என்பதை மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடு அவர்களை வணங்கு. உன் வாழ்க்கையில் நல்லது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.